நான் சுவிஸிலிருந்து வந்திருக்கிறேன். என் பேர் செல்லத்திர சண்முகராஜா.
வணக்கம், நான் இந்த பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறேன். உங்களோட வீடியோ பார்க்குறேன்னா நல்லா தரமாக இருக்குது.
இந்த ஆலயம் வந்து 1929ஆம் ஆண்டு சீனியர் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஆலயம்.
சீனியர் அவர்கள் கதிர்காமத்துக்கு யாத்திரை சென்று திரும்பி வந்தபோது அவரோடு வந்த வேற்பெருமானாக வந்த காட்டுமலை கந்தன் இன்று வியாபித்து பெரும் பெரும் பெரிய வளங்களோடு நல்லொரு கந்தனாக அருளாட்சி செய்கின்ற கந்தனாக வீற்றிருக்கின்றார்.
இந்த கோயிலிலே 25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்றன. இன்று தேர் திருவிழா 4ஆம் தேதி ஆரம்பித்த திருவிழா இன்று தேர் திருவிழா, நாளை தீர்த்தம் திருவிழா நடைபெறும்.
இந்த கோயில் கதிர்காம முறைப்படிதான் பூசை நடக்கும். இந்த கோயிலில் மிக சிறப்பானது இணைத்த காரியம் என்னத்தை நாங்கள் வேண்டியிருக்கிறோமோ அந்த காரியம் நிச்சயம் அடுத்த வருஷத்துக்கு நிறைவேறும்.
நெல்லியடியில் இது ஒரு 10 15 20 வருஷமாக இந்த கோயிலை பற்றி எனக்கு நல்ல அற்புதமான கோயில்னு தெரியும். நாங்கள் தவறாமல் தேர் திருத்தத்துக்கு இங்கே சமூகம் அளிப்போம்.
இந்த 15 திருவிழாக்கள் நடைபெற்ற காலத்திலே கொடியேற்றத்திற்கு முதல் நாள் இரவு தீர்த்த குளத்தில் இருந்து நீர் எடுத்து வரப்பட்டு, உப்பு நீர் எடுத்து வரப்பட்டு ஆலயத்தில் விளக்கேற்றி அமாவாசை தொடங்குகின்ற அன்று ஏற்றப்பட்ட அந்த விளக்கு பருவம் அற்று போகின்ற வரைக்கும் எரிந்து பருவம் அற்று போக தானாக நூறும்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற காட்டுமலை கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு காட்டுமலை கந்தசுவாமி ஆலயம் வந்து தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழா தொடர்பான காணொலியத்தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம்.
இந்த தலத்திலே எம்பெருமானை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். எம்பெருமானை உன்னை சரணடைந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்வை வழிபாடு செய்து கொண்டிருக்கிற அற்புதமான அருள் தலமாக இந்த எம்பெருமானுடைய சன்னிதானம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எம்பெருமான் இந்த திரு ஆலயத்திலே எழுந்தருளி காட்சி கொடுப்பார்கள். இப்பொழுது எம்பெருமான் அங்கே காட்டுமலை கந்தனை அங்கே தேரிலே எழுந்தருளி ஆரோகணித்து அருள் காட்சி கொடுக்கிற கந்தப்பெருமானை வழி அனுப்புவதற்காக அங்கே தேவ உபசார நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமானுக்கு அங்கே தண்ணீரினாலே அபிஷேகிக்கப்படுகிறார். அவனுடைய திருமேனியானது அங்கே தேவ உபசார நிகழ்வுகள் எல்லாம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய பிரதம பூசகரையா கண்ணன் அல்லவா, அகந்தவன மாலை அணிந்த கார்த்திகேய குமரன் அல்லவா, அதிசய நாயகனாம் எம்பெருமானுக்கு அதோ கர்மம் மாயை என்று சொல்லுகிற மும்மலங்களை அழிப்பதற்கு.
கந்தவேல் பெருமான் எழுந்தருளுகிறான் அல்லவா, அவனை தேரிலே எழுந்தருள செய்வதற்கான சோடச உபசார நிகழ்வுகள் எல்லாம் அங்கே பக்தி பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவ மாலை அணிகிற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காந்தர்வர்கள் புடை சூழ பூமாரி சொரிய அங்கே அற்புத கீர்த்தனை காட்சி அல்லவா, அரும்பெருங்காட்சி அல்லவா, அதிசய காட்சி அல்லவா. அங்கே அரோகரா அங்கே பூமாரி சொரியப்படுகிறது, கையாலாத்தி காட்டப்படுகிற அற்புத நிகழ்வு. அரோகரா காட்டுமலை கந்தசுவாமி பெருமானே போற்றி போற்றி, கைலைமலை வாசனாக விளங்குகிற சுப்பிரமணி பெருமானே போற்றி போற்றி, கடம்பமலை வாசகரெல்லாம் அரோகர கோஷத்தோடு அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். அடியவர்கள் காட்சியை கொடுத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அந்த திருத்தணியில் இருக்கிற அடியவர்கள் அந்த காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். பெருமானே கந்தசுவாமி பெருமானே, காட்டுமலை கந்தசுவாமி பெருமானே, அச்சுவேலி பதியினுடைய தனிப்பெரும் தெய்வமாக விளங்குகிற அற்புத பெருந்தெய்வம் அல்லவா. இன்றைக்கு இந்த ஆலயம் பெரு ஆலயமாக, பெரு விருட்சம் கொண்ட பெரு ஆலயமாக இன்றைக்கு பெரு வளர்ச்சி கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய வழிபாடு அங்கே அக்னி காரியனாக தேரிலே எழுந்தருளுகிற காட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொண்டிருக்கிறது. அங்கே தேவ சபை போல காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்கே பக்திபூர்வமாக, மங்களபூர்வமாக, சிவபூர்வமாக, சிவ அர்ப்பணமாக, சிவ வழிபாடாக இந்த ஞானவேல் பெருமானுடைய முருகப்பெருமானுடைய அந்த முருக வழிபாடானது இந்த சன்னிதானத்திலே வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறப்பை நாங்கள் இந்த ஆலயத்திலே கண்டு கொண்டிருக்கிறோம். பெருமானுடைய இந்த சன்னிதானம் காட்டுமலை சுவாமி பெருமான் ஆறுமுக பெருமான் பெருமான் இப்போது தேரிலே எழுந்தருள்வதற்காக ஏழு இருப்பிடம் நோக்கிய பெருமான் அங்கே ஆலயத்தினுடைய வாயிலை பார்த்த வண்ணமாக பூமாரி செய்ய சாமரி வீச
<laughs>
காட்டுமலை கந்தசுவாமி கோவில் குடிகொண்டிருக்கும் முருகனுடைய திருவருள் மிக அற்புதமானது. தீராத நோய் தீர்த்த திருத்தலமாகும். 1929ஆம் ஆண்டு அருள்மிகு அருளாளர் சீனியர் அவர்களினாலே ஸ்தாபிக்கப்பட்டு குறுகிய காலத்தில் பெருவளர்ச்சி அடைந்ததுடன் ஏராளமான பெரு மக்களுடைய அருளாட்சிக்கும் அருள் வழங்கி மக்களை ஈர்த்த பெரும் தலமாகும். இக்கோயில் தீராத நோய்களை எத்தனையோ அடியவர்களுடைய வைத்தியர்களினாலே கைவிடப்பட்ட நோய்கள் இத்திருத்தலத்தில் அருளாளர் சீனியர் அவர்களுடைய காலத்திலும் அருளாளர் சிவகுரு ஐயாவுடைய காலத்திலும் திருநீற்றின் மூலமாகவும் இந்த ஆலயத்தின் உள்வீதியில் இருக்கின்ற கிணற்றினுடைய நீர் தீர்த்தத்தின் மூலமாகவும் தீராத நோய்களை அவர்கள் தீர்த்து வைத்தார்கள். இந்த திருத்தலத்தில் ஆரம்ப காலத்தில் 15 திருவிழாக்கள் நடைபெற்றன. தொடர்ந்து 1970களுக்கு பின்னர் இது 25 மகோற்சவ திருவிழாக்களாக மாற்றப்பட்டது. அந்த 15 திருவிழாக்கள் நடைபெற்ற காலத்திலே கொடியேற்றத்திற்கு முதல் நாள் இரவு தீர்த்த குளத்தில் இருந்து நீர் எடுத்து வரப்பட்டு, உப்பு நீர் எடுத்து வரப்பட்டு ஆலயத்தில் விளக்கேற்றி அமாவாசை தொடங்குகின்ற அன்று ஏற்றப்பட்ட அந்த விளக்கு பருவம் அற்று போகின்ற வரைக்கும் எரிந்து பருவம் அற்று போக தானாக நூறும். அந்த மகோற்சவ காலங்களில் அந்த 15 நாட்களும் அந்த ஒளியை பார்க்க முடிந்தது. அப்படியான அதாவது ஆற்று நீரிலே திருவிளக்கேற்றப்பட்ட திருத்தலம் அற்புதமான திருத்தலம். இந்த கிராமத்தினுடைய மக்களுடைய குலதெய்வமாக இருந்து இந்த அடியவர்களுடைய வேண்டும் வரங்களை, அடியவர்களுக்கு வேண்டும் வரங்கள் அளித்து அற்புதமான அருளாட்சியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த முருகனுக்கு அழகான சித்திரத்தேர், அழகான சப்பரம், அழகான மஞ்சம் என்னும் அழகான 2 ராஜகோபுரங்கள், அழகான மணிமண்டபங்கள் என அடியவர்களினாலே ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பினாலும் மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அடியவர்களுடைய பெரு விருப்பங்களை நிறைவேற்றுகின்ற திருக்கந்தனாக விளங்குகின்ற காரணத்தினால் குடாநாட்டிலிருந்து பல கிராமத்து மக்கள் இங்கே வருகை தந்து இந்த மகோற்சவ விழாக்களிலும் கலந்து கொள்வதுடன் வருடம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலே இந்த திருத்தலத்துக்கு வேறு கிராமங்களிலிருந்தும் இங்கே மக்கள் வந்து வணங்கி செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கிராமத்தினுடைய எழுச்சிக்கு எங்கள் முருகப்பெருமான் துணையாக இருக்கின்றார் என்றது எங்கள் அடியவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அந்த கந்தனுடைய திருவருள் தொடர்ந்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த மக்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். நோய் நொடியின்றி கல்வி செல்வங்கள் பெற்று பொருளாதார வளம் பெற்று இந்த மக்கள் வாழ காட்டுமலை கந்தப்பெருமான் என்றென்றும் துணையாக நிற்பான் என நாங்கள் நம்புகின்றோம். வணக்கம்.
காட்டுமலை கந்தன் இந்த கோயில் தலம் 1929ஆம் ஆண்டு ஆரம்பமான இந்த கோயில் இன்று வரை வளர்ச்சி போக்கிலே போய்கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலிலே 25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்றன. இன்று தேர் திருவிழா 4ஆம் தேதி ஆரம்பித்த திருவிழா இன்று தேர் திருவிழா, நாளை தீர்த்தம் திருவிழா நடைபெறும். ஒவ்வொரு நாளும் காலை மாலை பூசை ஒழுங்காக நடைபெறுகின்றது. அதோடு பக்தர்களுக்கு அன்னதான செயற்பாடுகள் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்றன. இந்த கோயில் ஒரு நல்ல புதுமையான பல செயற்பாடுகளை காட்டியிருக்கின்ற மக்களுக்கு அதிலே மக்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்.
காட்சி திருத்தேரானது இப்பொழுது மெல்ல அசைந்து ஆலயத்தினுடைய கோபுர வாயில் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது.
அற்புதமான காட்சி. அங்கே பெண்கள் பாருங்கள், பச்சை வர்ண பெண்கள், வெள்ளை வர்ண பெண்கள், மஞ்சள் வர்ண பெண்கள், சிவப்பு வர்ண பெண்கள், மெல்ல மெல்ல அசைந்து மெல்ல மெல்ல அசைந்து ஆடி அங்கே ஆலயத்தினுடைய தெற்கு வீதி பிரகாரங்களுக்கு மெல்ல மெல்ல சென்று கொண்டிருக்கிறது. அங்கே ஆண்களும் பெண்களும் முகத்தை இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளே மங்கள வாத்தியங்கள் முழங்கப்படுகிறது. திருமூலர் போற்றுகிறான் அல்லவா, அங்கே உள்ளம் பெருங்கோயில் என்று பாடுகிற திருமூலர் அங்கே வள்ளல் பிரானாக்கு வாய் கோபுரவாசம் என்று சொல்லுகிறார்.
இந்த கோயில் வரலாற்றில் பிரசித்தி பெற்ற கோயில். கதிர்காமத்திலிருந்து வேல் வந்ததாக சரித்திரம் இருக்கு. இந்த கோயில் கதிர்காம முறைப்படிதான் பூசை நடக்கும். இந்த கோயிலில் மிக சிறப்பானது இணைத்த காரியம் என்னத்தை நாங்கள் வேண்டியிருக்கிறோமோ அந்த காரியம் நிச்சயம் அடுத்த வருஷத்துக்கு நிறைவேறும். இந்த கோயிலின் மகிமை அறிஞ்சு இப்ப பல இடங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காட்டுமலை முருகனின் பாதம் வேண்டி இன்றைய தேர் திருவிழாவிலே நன்னிகழ்வாக எங்கள் ஆலயத்தை பற்றிய சில குறிப்புகளை அடியார் கேட்டதற்கு நான் கூறுகிறேன். இந்த ஆலயம் வந்து 1929ஆம் ஆண்டு சீனியர் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஆலயம். கதிராமத்திலே இருந்து கதிராமத்துக்கு சென்றவர் அங்கே அவர் திருநூறு வாங்கி எடுத்து வந்த போது அந்த விபூதியிலே வேல் இருந்ததாகவும் அந்த வேலை இங்கே பிரதிஷ்டை செய்து இந்த ஆலயம் அமைக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகின்றது. இதனுடைய வளர்ச்சி மிக சிறப்பானது. அதனுடைய வளர்ச்சி வந்து கட்டிட வளர்ச்சியாகவும் தேர் திருப்பணி வளர்ச்சியாகவும் ஏனைய தேராகட்டும் மஞ்சமாகட்டும் சப்பரம் போன்றவை எல்லாம் மிக வளர்ச்சியாக இந்த ஆலயத்தினுடைய முருகனுடைய அருட்கொடையால கிடைக்கப்பெற்று வருகின்றன. ஆலயத்தினுடைய முன்வாசலிலே அமைக்கப்பட்ட வாயில் கோபுரம் அது இந்த கிராமத்துக்கு ஒரு சிறப்பை கொடுப்பதாக உள்ளது. அதோட அண்மையில் அமைக்கப்பட்ட 49 அடி உயரமான சப்பரம் அது மிக உயர்ந்த முருகனுடைய அருளினுடைய உயரத்தை காட்டுகின்றது. அவ்வாறு இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி காணியெல்லாம் பெருப்பிக்கப்பட்டு புதிய வீதி, பழனியாண்டவருக்கு முன்னால் இருந்த வீதி இந்த பழனியாண்டவருக்கு பின்னால் சென்று ஒரு விஸ்தீரணமான வளர்ச்சியை காட்டி நிற்கின்றது. அது மட்டுமல்லாமல் அண்மையிலே அமைக்கப்பட்ட அன்னதான மடம் அடியார்களுடைய விருப்பத்தோடு அமைக்கப்பட்டு அடியார்களால் காணி வழங்கப்பட்டு அது இன்றைக்கு சிறப்பாக அன்னதானத்தை வழங்கி வருகின்றது. இவையெல்லாம் மனிதனுடைய செயல் அல்ல, அந்த முருகப்பெருமானுடைய அருட்செயல். இன்னும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி கண்டு மக்கள் வியக்கின்றார்கள். அதோடு இந்த தீராத நோய்களை தீர்க்கின்ற முருகனாக எல்லோருக்கும் காட்சி அளிக்கின்ற அழகன் முருகனாக உள்ள, அதனாலதான் அடியார்கள் எல்லாம் ஏராளமான பக்தர்கள் கற்பூர காவடி எடுத்து தங்களுடைய நேர்த்திகளை செய்து வருகிறார்கள். நாங்களே ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர், அச்சுவேலி புனித திரேசாள் கல்லூரியின் ஒரு ஆசிரியர் பொன்னையா சகல கலாநிதி, அச்சுவேலி. நன்றி.
திருமூலர் பாடுகிறார். அந்த திருமூலர் சிவ பரம்பொருளை பாடுகிறார். ஐயன் நல்ல அதிசயன் அயன் விண்ணோர் தொழும் மையணி கண்டனார் என்று அங்கே கந்தபுராணம் புராணை தோற்றுவிக்கிறார். பிரம்மதேவன் சிவனிடத்திலே கேட்கிறான், சுவாமி என்னையே நிகர்க்க எங்களுக்கு ஒரு குமாரனை தர சுப்பிரமணிய பரமேஸ்வர மூர்த்தமாக சிவபெருமான் வடிவம் கொண்டான் அல்லவா? காட்டுமலை கந்தசுவாமி பெருமானே, அச்சுவேலி பதியினுடைய தனிப்பெரும் நாயகனே, முன்னோர் தொழும் முத்து குமரனே, முருகவேல் பெருமானே, அங்கே சந்நிதியிலே வேல் பெருமானாக, இங்கே காட்டுமலை கந்தனாக, வேல் பெருமானாக அங்கே வீற்றிருக்கிற எம்பெருமான் கதிர்காமத்திலே வேலவனாக, சந்நிதியிலே வேலவனாக, காட்டுமலையிலே கந்தசுவாமி வேலவனாக இருக்கிற எம்பெருமான் இன்றைக்கு திருத்தேரிலே ஆலயத்திலே இறை சன்னிதானத்திலே பைரவ பெருமானை ஈசான மூலையிலே காவல் தெய்வமாக அமைக்கிறார்கள். இன்றைக்கு காட்டுமலை கந்தசுவாமி பெருமான் அங்கே திருத்தேரிலே
நான் சுவிஸிலிருந்து வந்திருக்கிறேன். என் பேர் செல்லத்திர சண்முகராஜா. நான் வருஷம் வருஷம் திருவிழாவுக்கு வாரேன். போன வருஷம் வந்து நான் இந்த வருஷம் வந்திருக்கிறேன். இந்த வருஷம் கொஞ்சம் கோயில் வித்தியாசமாக இருக்குது. வீதியெல்லாம் பிரிப்பிச்சிருக்கு. புதிய அன்னதான மடமும் கட்டியிருக்கணும். அது பார்க்க எனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த முறை. ஓகே, நன்றிங்க.
அதிசய நாயகன் முன்னோர் தொழும் பெருந்தெய்வம் அங்கே வள்ளி தெய்வ யானையோடு குஞ்சரி நாயகியோடு அங்கே குவலயம் போற்றுகிற அற்புத தெய்வம் அரோகரா முருகப்பெருமானுடைய திருத்தேர், காட்டுமலை கந்தசுவாமி பெருமானுடைய திருத்தேர் இப்பொழுது மெல்ல மெல்ல அங்கே இருப்பிடம் நோக்கி நகர்கிற அற்புத காட்சி. முருகா போற்றி, காட்டுமலை கந்தா போற்றி, கார்த்திகேயா போற்றி, கடம்பவன நாதா போற்றி, அற்புத பெருந்தெய்வமே போற்றி போற்றி இழுத்து வந்து எம்பெருமானுடைய அந்த திருத்தேரை காட்டுமலை கந்தசுவாமியிலே அதிசய வடிவிலே அங்கே சாம வேதமாக இசை வடிவிலே வீட்டிருக்கிற எம்பெருமானை இப்பொழுது இசையினாலே அர்ச்சிக்கிற அந்த வேளையிலே இசை நிகழ்வோடு இப்பொழுது நாங்கள் இணைந்து
காட்டுமலை கந்தனுக்கு அரோகரா.
தெரியும்.
தகு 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 தந்தனவே தாடு தோடு டோடு தொண்டன தோடு முடக்கும் தனத்துடன் நடக்கும் கொடு சூழல் சிறந்தகு முடக்கம் நெறிந்தவனர் மட்டும் திருத்தெறி கொடுத்தும் கதிர்வேலா தினக்கிரி குறப்பு அனத்தெறி தொகித்து திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே.
சீனியர் அவர்கள் கதிர்காமத்துக்கு யாத்திரை சென்று திரும்பி வந்தபோது அவரோடு வந்த வேற்பெருமானாக வந்த காட்டுமலை கந்தன் இன்று வியாபித்து பெரும் பெரிய வளங்களோடு நல்லொரு கந்தனாக அருளாட்சி செய்கின்ற கந்தனாக வீற்றிருக்கின்றார். நூற்றாண்டு அண்மித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காட்டுமலை கந்தனுடைய ஆலயம் இன்று தேர், மஞ்சம், சப்பரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அம்சங்களும் கொண்டதாக இன்று விளங்குவது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகின்ற விடயமாக இருக்கின்றது.
ரத்தினம். நான் இருக்கப்பட்டது நெல்லியடியில். இது ஒரு 10 15 20 வருஷமாக இந்த கோயிலை பற்றி எனக்கு நல்ல அற்புதமான கோயில்னு தெரியும். நாங்கள் தவறாமல் தேர் திருத்தத்துக்கு இங்கே சமூகம் அளிப்போம். ஆனால் ரொம்ப விசேஷமான கோவில், மக்கள் அநேகமாக இதுக்கு எல்லா கோயிலும் வருவார்கள். இது ஆதியிலிருந்து எங்களுக்கு வேற இந்த கோயிலை பற்றி தெரியும். அதனால் ரொம்ப விசேஷமாக இந்த கோயிலுக்கு நாங்கள் சமூகம் அளிக்கின்றோம்.
வணக்கம், நான் இந்த பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறேன். உங்களோட வீடியோ பார்க்குறேன்னா நல்லா தரமாக இருக்குது. வருஷா வருஷம் பாருங்க இந்த கோயில் திருவிழாக்கு. இப்போ நல்ல சந்தோஷமா இருக்குது. அங்கே அந்த நாட்டில் இருக்கிறத விட எங்கள் நாட்டில் இருக்கிறது நல்ல சந்தோஷமா இருக்குது. எல்லாருக்கும் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் இதே ஆதங்கம் தான் இருக்கும். உங்களோட வீடியோக்கள் மற்றது இப்படியான வீடியோக்கள் பார்த்து நல்ல சந்தோஷம் அங்கே சந்தோஷப்படுறாங்க.
இதுதான் புதிதாக கட்டப்பட்ட அன்னதான மடம்.
திருத்தணி கொழுந்தும்
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.